Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரோட நேச்சுரல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனெல்லாம் நிச்சயமாக அமையும். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது தான் எனக்குள்ளே ஒரு ஹோப்பே வருது, எனக்கு நம்பிக்கை வருது, இல்லைன்னா நான் ரொம்ப மனசு உடஞ்சி போய்ட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு எதுவும் தெரியலக்கா, அப்போ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நான் என் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதே மாதிரி மோட்டிவேஷனாகவும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, hi sister, I am very happy to share this. After four years of marriage now I am pregnant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நாலு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்களாம். நான் உங்கள் சேனலை வந்து ஒன் இயராக பார்க்குறேன், உங்கள் டிப்ஸை விட்டு விட்டு ஃபாலோ பண்ணேன், எனக்கு PCOD ப்ராப்ளம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் மட்டும் டாக்டர் கிட்டே போனேன், அதாவது ரெண்டு வருஷம் வந்து டாக்டர் கிட்டே போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, மெடிசன் எடுத்தேன், அப்புறம் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் நீங்கள் சொன்ன ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணேன், thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் விட்டு விட்டு ஃபாலோ பண்ணாலும் கண்டினியூஸாக வந்து ஒரு ஒன் இயராக வந்து அவங்க இதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க போல். ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு வருஷம் எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் ஆக்சுவலி ஓப்பனாக சொல்லணும்னா மேரேஜுக்கு முன்னாடியே நான் வெந்தயம் ஊற வச்சு குடிப்பேன், நைட்ஸ் சாப்பிட்ட பிறகு க்ளோவ் ஆர் கார்டமம் சாப்பிடுவேன், அப்புறம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து மேரேஜ்க்கு முன்னாடியே வந்து டெய்லி வெந்தயம் சாப்பிடுவாங்களாம், க்ளோ வாட்டர் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்களாம், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்களாம். இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது உங்கள் வீடியோ பார்த்து டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், now I'm two month pregnant அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சிஸ்டருக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு இறைவனோட அருள் வந்து எப்பயும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம். டூ மந்த் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேபிக்கு ஹார்ட் பீட்ஸ் வந்துருச்சு, I am so happy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ், அதாவது அவங்க என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயில்டாகவே வந்து ஒன் பை ஒன்னாக நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெந்தய டீ வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க இல்லையா, மேரேஜ்க்கு முன்னாடியே வந்து அவங்க டெய்லி வெந்தயத்தை வந்து ஊற வச்சு சாப்பிட்ருக்காங்க. பட் அதுக்கப்புறமா நம்ம டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு வெந்தய டீ எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க.
க்ளோ வந்து க்ளோ வாட்டராக எடுக்காமல் அப்படியே சாப்பிட்ருக்காங்க. உண்மையாகவே இதுவுமே ஒரு பெஸ்ட்டு ஒரு மெத்தடு தான். க்ளோ வாட்டர் தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, உங்களால் சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். அடுத்து சீட் சைக்கிள் வந்து ஜஸ்ட் லாஸ்ட் ஒன் மந்த் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்து கருவேப்பிலை லீஃப், அதாவது கறி லீஃப் கறி லீஃப் எங்கள் வீட்டில் இருக்குது, ஸோ அப்படியே பறித்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், கருவேப்பிலையை பயன்படுத்தி எப்படி சீக்கிரமாக கன்சீவ் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நேற்று வந்து நம்ம அந்த ஒரு ஒன் மந்தில் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு பிளானிங் சார்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சொன்ன அந்த க்ளோ வாட்டர், சீட் சைக்கிள் அது எல்லாத்தையுமே இவங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி வெயிட் லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது உண்மையாகவே பெரிய விஷயம். அவங்க வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஒபீஸாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து PCOD பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பாடி நார்மல் ஆகிடும். ஸோ அதுதான் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வெயிட் லாஸுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், என்ன டயட் ஃபாலோ பண்ணணும், எப்படி பண்ணணும், அது ப்ராப்பரான மெத்தடில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது நமக்கு எந்த விதமான நியூட்ரிஷன் லாஸும் இல்லாமல் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அதை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா காட் இல்லாமல் இந்த அற்புதம் நடந்திருக்காது, காட் பிளெஸிங்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதனால தான் நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு தடவையுமே இந்த சஷ்டி விரதம் பற்றி, அப்புறமா அந்த ப்ரெக்னென்சிக்குனே என்னென்ன விரதங்கள் இருக்கோ அது எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். அவங்க அதில் என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சுக்கலாம். என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாங்கள் ஃபோர்டீன்த் அண்ட் ஃபிஃப்டீன்த் டே வந்து ஒன்றா இருக்க முடியல, மற்ற டேஸில் இருந்தோம், ஆனாலும் எங்களுக்கு ப்ரெக்னென்சி சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாருங்கள், அவங்க வந்து பதினாலு பதினஞ்சாம் தேதி வந்து இருக்க முடியலையா, ஆனால் மற்ற டேஸில் இருந்திருக்காங்க. ஆனாலும் பாருங்கள் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த டைம் வந்து ஓவுலேஷன் டைமாக இருந்திருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அடுத்து ஸோ இது வந்து காட் பிளெஸ்ஸிங்ஸ் தான், நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சங்கடகர சதுர்த்தி ஃபாஸ்டிங், அதாவது மாதத்தில் ஒவ்வொரு மாதமுமே வந்து ச சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு திதி வரும் இல்லையா? ஸோ அப்போ வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு திதி வரும். அன்னைக்கு வந்து அவங்க விரதம் இருந்திருக்காங்க விநாயகருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னா சஷ்டி விரதம் வந்து ஒன் இயர் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சஷ்டி விரதத்தை பற்றி ஒவ்வொரு மாதமுமே நம்ம சேனலில் வீடியோ வரும். என்றைக்கு சஷ்டி விரதம் வருது, அந்த திதி என்றைக்கு வருது, என்றைக்கு நம்ம விரதம் இருக்கணும், வளர்ப்பிறை சஷ்டி விதி தி திதி தான் வந்து நமக்கு என்றைக்குமே முக்கியம். ஸோ அந்த வளர்ப்பிறையில் நம்ம விரதம் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அதை பற்றியும் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மந்த்துமே வந்து வீடியோ வரும். ஸோ நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மகா சஷ்டி விரதம் last year full six days இருந்திருக்காங்க. அதாவது மாத சஷ்டி விரதம் தான் மாதத்தில் ஒரு நாள் ஒவ்வொரு மாதமுமே வருது வளர்ப்பிறை சஷ்டி. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மகா கந்த சஷ்டினா தீபாவளி டைமில் ஒரு ஏழு நாள் வரும். ஏழு நாளுமே வந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறமா அவங்க என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கர்ப்ப ரக்ஷாம்பிகை நெய் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருவேங்காடு திருவெண்காடு போனேன். அதாவது திருவெண்காடு அப்படிங்கிறது ஒரு ஒரு டெம்பிள், ஒரு ஃபேமஸான சிவன் டெம்பிள், அங்கே போயிருக்காங்க. அதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So God, my family and உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. God bless you sister, motivational video போடுங்க, என் பேபிக்கும் எனக்கும் ப்ரே பண்ணிக்கோங்க, ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கும். அப்புறம் thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. வெறும் ட்ரீட்மெண்ட் மட்டுமே நம்பலை, வெறும் ஹோம் ரெமடிஸை மட்டுமே நம்பலை, சாமி மட்டுமே கும்பிடல, எல்லாமே நமக்கு அப்படி தான் சக்ஸஸ் ஆகும் லைஃப்பில். வந்து சில நேரங்களில் எல்லாமே ஒரே பாயிண்டில் வரும். அப்படி வரும்போது தான் நமக்கு அந்த சக்ஸஸும் கிடைக்கும். இது வந்து என்னோடய நம்பிக்கையும் கூட. ஸோ அதனால் நீங்களும் வந்து உங்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் மனசை வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முழு நம்பிக்கையோடு சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாராலையுமே இயற்கையாக கன்சீவ் ஆக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.